அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு எம்முடைய மாலை வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். விவசாயி சின்னம் NTK என்ற தலைப்பில் இந்த கவிதை உங்களுக்காக. சின்னங்களை பாராதீர், எமது எண்ணங்களை பாரீர் என்றே இயம்பி இயற்கையின் அருட்கொடை காக்க வந்தோம். வடவர் திராவிடர் சூழ்ச்சிகள் முறித்து வென்று நிலத்தை வேலேந்தி மீட்டு விடமில்லா ஆட்சியை மக்கள் காண இடைவிடாது உழைப்போம் நாளும். அடிப்படை அமைப்பு மாற்றம் தரவே அவதரித்த உயிர்மநேய கட்சி. அடாவடி பொருளாதாரம் நீக்கி அரசியல் புரட்சியோடு மாற்றந்தர அஞ்சாமல் இங்கே தினம் துஞ்சாமல் அன்னைய நிகர் அன்பு வைத்தே ஆட்சி முறையில் மாற்றம் பெற்று அவனியில் உயர் திருநிலமாக்க நாம் தமிழர் படைகட்டி வந்தோம். எச்சின்னம் கொடுத்திடினும் எழுக எழும் சிக்கல் யாவும் தகர்த்து ஏற்றம் பெறும் மெய்யியல் தமிழம் ஆரிய திராவிட நரித்தனம் அறிந்தே அறிவாயுதம் எடுத்து வந்தோம் சமரில். சரியான நியதி நிறை இல்லாவிடில் சளைத்தா போவோம் சாமானியர். தம்பியின் தம்பிகளினி உறங்கோம் தமிழர் வாழ்வியல் மீட்டே மகிழ்வோம். இயந்திர தந்திரம் செய்யும் பாஜக சனநாயகம் கொல்வது சரியாமோ? விழுந்தோம் துரோகத்தால் நாம் இனி மீண்டெழுவோம் எழுவோம் தமிழால். மீளா துயரினை பகையே எதிர்ப்பார் உலகே வியக்க உறுதியாய் வெல்வோம். மீளா துயரினை பகையே எதிர்ப்பார் உலகே வியக்க உறுதியாய் வெல்வோம். கவிஞர் கதிரேசன். நன்றி, வணக்கம்.